என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்த ஒரு ஆத்மா உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆத்மா சாதாரணமாகவெல்லாம் சுற்றி சுற்றி வரவில்லை. உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்லிவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றது. அப்படி என்ன உண்மையை உன்னிடத்தில் இவர்கள் சொல்ல போகிறார்கள் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா ஒரு விஷயத்தை உனக்கு சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதன் முக்கியத்துவம் என்ன என்பதனை புரிந்து கொண்டு அதிலிருந்து உன் வாழ்க்கைக்கானதை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நன்மையை நீ என்னிடத்திலிருந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் நாம் நம் வாழ்க்கையில் இப்படித்தான் இருக்க போகிறோம். ஆனால் ஒரு ஆத்மாவானது இந்த உலகத்தை விட்டு சென்ற பிறகும் கூட உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். என் பிள்ளையே, இவரை நினைத்து நீ வருந்தாத நாளில்லை. உன்னை விட்டு பிரிந்த இந்த ஆத்மாவானது உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கின்றதா அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கின்றதா என்று பார்க்கும் பொழுது தான் உன் அப்பா எனக்கு புரிந்தது. இந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் ஒரு உண்மையை சொல்ல துடித்து கொண்டிருக்கின்றது. இந்த உண்மையை நீ அறியாமல் இருக்கிறாய் என்பது தான் இந்த ஆத்மாவின் மனதிற்கு கஷ்டமாக இருக்கின்றது. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு தெரிந்திருக்கின்றது, ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் உனக்கு தெரியவில்லை என்று சொல்லி அந்த ஆத்மாவானது உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட துடிக்கின்றது. சமீபத்தில் இறந்து போன இவர் உன் மீது உயிரையே வைத்திருந்தவர். உண்மையான அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னையே சுற்றி சுற்றி வந்தவர். இப்பொழுது உன்னால் தொட முடியாத தொலைவிற்கு அவர் சென்று விட்டார். இந்த ஆத்மாவானது உன்னை தேடி வந்த பொழுது உன்னை தொட முயற்சி செய்தது உண்மை. உன்னை ஆற தழுவ வேண்டும் என்று ஆசைப்பட்டது உண்மை. ஆனால் அது நடக்கவில்லை. அதை செய்ய முயற்சி செய்யும் போது தான் தான் உயிரோடு இல்லை, தான் ஒரு ஆத்மா என்பது அதற்கு புரிந்தது.
நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டோமே என்று நினைத்து அது வருத்தப்பட்டது, கண்ணீர் விட்டது, கதறியது. ஆனால் சட்டென்று அதற்கு புரிந்துவிட்டது யதார்த்தம் என்னவென்று. எல்லோருக்கும் இது போன்ற ஒரு நிலைமை வரத்தான் செய்யும். பிறக்கின்ற எல்லோருமே ஒரு நாள் இங்கிருந்து சென்றாகத்தான் வேண்டும். யார் நினைத்தாலும் இங்கு தங்கிவிட முடியாது. எல்லோருமே இந்த பூமியில் வந்து செல்கின்ற விருந்தாளிகள் தான் என்பதை புரிந்து கொண்டார்கள். சட்டென்று அழுகையை நிறுத்திவிட்டு உன்னோடு பேச அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி உன்னிடத்தில் எந்த விஷயத்தை இவர்கள் பேச நினைத்தார்கள்? அவர்கள் பேச நினைத்த விஷயத்தை உனக்கு தெரியாத உண்மை ஏதேனும் அவர்களுக்கு தெரிந்திருக்கின்றதா என்பதனை நிச்சயமாக இப்பொழுதே இந்த அப்பாவின் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நான் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று யாரும் ஆசைப்படுவது கிடையாது. இந்த உலகத்தில் அனைத்திற்கும் பேராசைப்படுகின்ற இந்த மனிதர்கள் ஆசைப்படாத விஷயம் என்று ஒன்று இருந்தால் அது தன்னுடைய இறப்பு மட்டும்தான். அது மட்டும் நடக்கவே கூடாது என்று தான் அனைவரும் நினைக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இந்த நிலையில் இவர்கள் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது எதுவுமே அவர்களுக்கு சரியாக புரியவில்லை. இது எப்படி நடந்தது என்று தான் திகைத்து நின்றார்கள். ஆனால் நடந்து விட்டது அல்லவா, இனி அதனை மாற்ற முடியாது. அவர்களின் மனதில் என்ன எண்ணங்கள் இருக்கிறது, அவர்கள் எதை நினைத்து வருத்தப்படுகிறார்கள், எந்த விஷயத்தை இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கிறார்கள் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் சொல்ல துடிக்கின்ற உண்மை ஒரு நாள் வரையிலும் நீ தேடிக்கொண்டிருக்கின்ற உண்மையாக கூட இருக்கலாம் அல்லவா? அதனால் என் பிள்ளை, நீ செவி கொடுத்து உன் அப்பாவின் வாக்கினை முழுமையாக கேள். ஆத்மாவினுடைய உலகம் இது கிடையாது. அவர்களுக்கென்று ஒரு தனி உலகம் இருக்கின்றது. அதையும் தாண்டி ஒரு ஆத்மா இங்கே வருகிறது. உன்னை தேடி உன்னோடு பேச ஆசைப்படுகிறது என்றால் நிச்சயமாக அது அவர்களுக்கு சாதாரணமாக நடந்துவிட்ட ஒரு விஷயம் கிடையாது. பல இன்னல்களை தாண்டித்தான் உன்னை தேடி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆத்மாக்களின் உலகம்தான் சொர்க்கம். இங்கே வந்து நின்றால் அது அவர்களுக்கு நரகம். நெருப்பில் நின்றது போல ஒரு உணர்வை அது கொடுக்கும். அப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாண்டி உன்னோடு பேச துடிப்பதற்கும் உன் வாழ்க்கையில் தான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு அவர்கள் உணர்த்துவதற்கும் முயற்சி செய்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன் மீது வைத்திருந்த அளவற்ற அன்பு. உன் மீது அவர்கள் கொண்ட அன்பினால் அவர்கள் உன்னை பிரிந்திருக்க நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் உன் மீது வைத்த அன்பை விட நீ அவர்களின் மீது அன்பு வைத்து இப்போது அவர்கள் இல்லை என்றவுடன் தவித்து கொண்டிருக்கின்றாய். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நாம் சென்று விட்டோம்.
நாம் இருக்கும் பொழுதே நம்முடைய ஆசைகள் எல்லாம் நம் குடும்பத்தில் இருப்பவர்களும் நம் மீது அன்பு கொண்டவர்களும் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் தன்னுடைய இழப்பு இவர்களுக்கு எத்தனை வலிகளையும் வேதனைகளையும் கொடுத்துவிட்டது. இந்த வலிகளையும் வேதனைகளையும் எப்பொழுதுமே நினைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பது தான் அந்த ஆத்மாவிற்கு வருத்தமாக இருக்கிறது. எல்லா சூழ்நிலையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கக்கூடிய நன்மைகளை பெற வேண்டும். எதற்காக இத்தனை நாளும் உனக்கான லட்சியத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருந்தாயோ அந்த லட்சியத்தை தொட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். நீ நினைத்தால் இங்கு மாறாதது எதுவும் இல்லை. நான் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டேன் என்பதற்காக என்னையே நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் இங்கு நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு நரகமாகி விடாதா? நீ சந்தோஷமாக வாழ வேண்டாமா? இருக்கும் பொழுதே உன் சந்தோஷத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்த நான் இல்லாத பொழுது உன் சந்தோஷத்தை நிச்சயமாக காண வேண்டும் என்கின்ற ஆசையோடு தானே உன்னை தேடி வந்தேன். ஆனால் நீயோ தினம் தினம் என்னையே நினைத்து கொண்டு அழுது கொண்டிருப்பதும் எந்த வகையில் எனக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் நான் எப்படிப்பட்டவர் என்பது உனக்கு நன்றாக தெரியும். நான் நீ நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்காவிட்டாலும் அனைத்தையும் நீ சாதிக்க வேண்டும் என்று நினைத்து உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருந்தவர். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய இழப்பு உனக்கு வாழ்க்கையில் இத்தனை தலைகீழ் மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வந்திருக்க கூடாது. வாழ்க்கையின் யதார்த்தம் நடந்து முடிந்த விஷயத்தை எண்ணி எண்ணி வருத்தப்படாமல் இருப்பது மிகவும் அவசியம். மேலும் மேலும் நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் இனி வரக்கூடிய எதிர்காலம் உனக்கு சூனியமாக மாறிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் வெற்றி பெறுவதற்கு நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதனை விட்டு விடாமல் உன் வெற்றியை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இறந்து போனவர்களை, உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயானால் அதனால் உனக்கும் உன்னுடைய உடலுக்கும் தான் நோய்கள் வரும் என்பதனை புரிந்து கொள்.
அதிகமாக ஒரு விஷயத்தை பற்றி யோசிப்பதும் தவறு. அதே நேரத்தில் ஒரு விஷயத்தை பற்றி அறிந்து கொள்ளாமல் இருப்பதும் தவறுதான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே நான் என்னவெல்லாம் செய்ய நினைக்கின்றேனோ அதையெல்லாம் ஒரு ஆத்மாவாக இருந்து உனக்கு நான் செய்து கொடுக்கின்றேன். யதார்த்தத்தை உணர வேண்டும். பிறப்பு போல இறப்பும் உண்டு என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இதனை தடுக்க முடியாது. நிச்சயமாக யாராலும் மீண்டும் என்னை இந்த உலகத்திற்கு கொண்டு வர முடியாது. அதனால் நடந்துவிட்ட விஷயத்தை எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளுக்கு நீ வர வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை கண் திறந்து பார்க்க வேண்டும். உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நான் இல்லை என்றதும் உன்னை நெருங்குவதற்காக அவர்களுக்கு மிகவும் எளிதாக மாறிவிட்டது. மன உறுதியோடு நின்று எதையும் சமாளிக்க வேண்டும். அதை விடுத்து இன்னமும் இந்த இழப்பை நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்யாமல் இருக்கின்றாய். நீ யாரை நினைத்து கண்ணீர் வடிக்கின்றாயோ அவர்களின் ஆசை இதுவாக இருக்கும். நீ நல்ல நிலையை அடைய வேண்டும். நீ நினைத்த வெற்றியை பெற வேண்டும். உன் வெற்றியை கண்டு அவர்கள் மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க வேண்டும் என்று தானே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த தவறை செய்து அவர்களின் மனதை நோகடிக்கலாமா? சூழ்ச்சிகளை எல்லாம் தெளிவாக தெரிந்து கொண்டு எந்த இடத்திலும் தயங்காமல் உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை உணர்ந்திருந்தால் அன்றே என் பிள்ளை நீ நான் சொல்கின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் செவி கொடுத்து கேட்டிருப்பாய். சரி, இனியும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இனி வரக்கூடிய நாட்களிலாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் உன்னுடைய உண்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து கொண்டு எல்லா நேரத்திலும் உன் வாழ்க்கையில் வெற்றி மட்டும்தான் உன் கண்களுக்கு தெரிய வேண்டும். சுற்றி நடப்பது எதுவாக இருந்தாலும் அது அவர்களின் திறமை. நீ உன்னுடைய திறமையை முழுமையாக வெளிப்படுத்து. உன்னால் முடியும். உனக்குள் இருக்கின்ற மன வலிமை நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். உனக்குள் இருக்கின்ற மன வலிமை என்றும் உன்னை நல்லபடியாக காப்பாற்றும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொண்டால் போதும். கஷ்டத்தையும் கண்ணீரையும் கண்டோமே என்று சொல்லி வருத்தப்படாதே. இந்த ஆத்மாவை எண்ணி எண்ணி நீ கண்கலங்கி நின்று கொண்டிருக்காதே. அவர்கள் அவர்களுக்கான இடத்தில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் நீ அவர்களை அழைப்பதும் அவர்களை பற்றி அதிகமாக சிந்திப்பதையும் நிறுத்திவிடு. அவர்களுக்கு எப்பொழுதுமே உன்னுடைய நினைப்பு இருக்கிறதா என்று சோதிப்பதை நிறுத்திவிட்டு, உனக்கு அவர்களினுடைய நினைப்பு இருக்கிறது என்றால் சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை அவர்களுக்காக செய்து கொடுக்க நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை நோக்கி வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலுமிருந்து உன்னை இந்த ஆத்மா காத்தருளி கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் இந்த ஆத்மா மனதில் இருப்பது என்ன தெரியுமா? தான் இங்கு வாழ முடியாது, இப்பொழுதாவது என்னை திரும்ப அனுப்பிவிட்டாயானால் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்லி இதையெல்லாம் கேட்டு கொண்டதன் விளைவாக இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லா விஷயங்களையும் தாண்டி ஒரு இழப்பு ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் கவிழ்த்துவிடும் என்று நினைக்க கூடாது. ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் முடித்துவிடும் என்று எண்ணக்கூடாது. அப்படியானால் இங்கு யார் இந்த உலகத்தை விட்டு செல்கின்றார்களோ அதன் பிறகு யாருமே நிலைத்திருக்க முடியாது. எண்ணி எண்ணி நினைத்து வருந்துவதை விட அவர்கள் நினைப்பது போல இந்த வாழ்க்கையை நீ சாதித்து காட்டு. உன்னை பார்த்தவர் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். உன்னை நினைத்து அவர்கள் அடைகின்ற சந்தோஷம்தான் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பலம் என்பதை புரிந்து கொள். அவர்கள் சந்தோஷப்பட்டால் இந்த ஆத்மாக்கள் அவர்களுக்குரிய உலகத்திற்கு சென்று அங்கே நிம்மதியாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த நிம்மதியை கொடுப்பதற்காக உன்னுடைய முயற்சியை தெளிவாக செய். உன்னுடைய வெற்றியை ஈட்ட உன்னால் என்ன முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டிரு. நல்ல நேரம் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல சந்தர்ப்பங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த அப்பாவின் ஆசிகளோடும் உன்னை விட்டு பிரிந்த அந்த ஆத்மாவின் சந்தோஷத்திற்காக நீ நல்லதை செய். நீ நல்ல நிலைக்கு வந்து விட்டால் அவர்கள் தானாகவே இங்கிருந்து சென்று விடுவார்கள். நிற்க முடியாத இடத்தில் வேதனைகளை தாங்கிக் கொண்டு நிற்க வேண்டும் என்று அவர்களுக்கு என்ன தலையெழுத்தா? என் பிள்ளையே, உனக்காகத்தானே நிற்கின்றார்கள். அப்படியானால் நீயும் அவர்களுக்கு ஏற்றது போல நடந்து கொண்டு அவர்களை மன மகிழ்ச்சியோடு நீ இங்கிருந்து வழி அனுப்பி வைக்க வேண்டும். நல்லபடியாக இரு, உனக்கு நல்லதே நடக்கும். என் துணை என்றும் உனக்கு இருக்கும். இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.